Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா eveningvlog தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஏற்கனவே எடுத்தாச்சு வீடியோ. ஸ்வைன் வந்துட்டு தமிழ்நாடு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான், ஒரு நாளைக்கு முன்னாடி. அதை நான் வந்துட்டு அதை அப்படியே பெண்டிங்லேயே விட்டுட்டேன், அப்லோடு பண்ண முடியலை. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஸ்வைன் இருக்கிறான்னு நினைக்காதீங்க. இது வந்து தமிழ்நாடு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. வாங்க வீடியோ எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்துட்டு இந்த பூ பறிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். காலையில் எடுத்த வீடியோ, மார்னிங் விலாகு. அந்த வீடியோ இன்றைக்கி அப்லோடு பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டம் போச்சு. அந்த வீடியோ முப்பது நிமிஷம் வீடியோ, ரொம்ப டைமிங் ஆச்சு எனக்கு வந்துட்டு. இங்கே வந்து எப்படின்னா வந்துட்டு ஒய்ஃபை வந்துட்டு டவர் கிடைக்க ஃபைவ் ஜி கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு நாளாச்சு அது அப்லோட் ஆகுறதுக்கு. பன்னெண்டு ஜிபி வந்துச்சு எனக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒரு குவாலிட்டியை பொறுத்து. இந்த ஃபோனோட குவாலிட்டியை கொஞ்சம் ஹையாக இருந்துச்சுன்னா வந்து அப்லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. நம்ம வீட்டில் ஒய்ஃபை இருக்குது. ஒய்ஃபை ஏன் இருக்குதுன்னா, நான் நம்ம வந்துட்டு போன வருஷம் இங்கே இருந்தேன்ல, அப்போவே ஒய்ஃபை வச்சாச்சு. இருந்தாலுமே அது வந்துட்டு நான் ஊருக்கு போனதுனால அதை கழட்டி வச்சுட்டாங்க. அதுக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் அப்படியே இருக்குது. அதுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். பண்ணுறதும் இல்லாமல் கஸ்டமர் கேர்ட்டெலாம் ஃபோன் பண்ணி பேசி அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். அது வேறு நான் வந்துட்டு செல்லில் ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கு கிடைக்க மாட்டேது. கொஞ்சம் தூரமாக போனால் ஃபைவ் ஜி கிடைக்கிது. ரொம்ப லேட்டாகுது. பன்னெண்டு ஜிபி அப்லோட் ஆகுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு நாள் ஆச்சு அந்த வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு. அந்த வீடியோ வந்துட்டு இன்றைக்கி அப்லோடு பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே பிளாங்க் ஆகிட்டு என்னன்னு தெரியலை. வாய்ஸ் மட்டும் தான் வந்துச்சு, வீடியோ வரல, வரவே வரல. அது ஒரு டைம் நான் எப்பயுமே செக் பண்ணிக்குவேன். என்னோட பார்த்து வீடியோ அப்லோடு பண்ணிவிட்டு பார்த்தா வரவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அந்த வீடியோ கூட எனக்கு ஒரு வியூஸ் ஒரு ஒரு இருபது வியூஸ் தான் போயிருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னாக்க இந்த வீடியோ நான் வந்து டெலிட் பண்ணிட்டேன். ஏன்னா அது பார்த்து ஒன்றுமே இல்லை. அந்த வீடியோவில் வந்துட்டு வாய்ஸ் தான் வருது, வீடியோவே வரலை, வாய்ஸ் மட்டும்தான் வருது. அந்த வீடியோ பார்த்து ஒன்றுமே இல்லை. அதனால தான் டெலிட் பண்ணிட்டேன் அந்த வீடியோவை. ரொம்ப மனசு கஷ்டமாச்சு. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா வீடியோ ஏன் டெலிட் ஆனதுன்னு நினச்சிருப்பீங்க. இதுதான் ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, ஸ்வைன் என்ன பண்ண போகிறான்னா இங்கே பன்னீர் என்ன ஓப்பனானே தெரியல. என்னடா பால் இப்படி இருக்கு? பால் முறிஞ்சிட்டா?
இல்லை, எலுமிச்சை பழம் புளிச்சிருக்க.
ஆ, பன்னீர் ரெடி பண்ண போகிறோங்க.
அவச்சி ரம்பிதில் ଚାମଚ ଆଇଲା, ଚାମଚ ଆଇଲା।
இருக்கு பாருங்க. இந்த பால் பாலை வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சு போட்டோடனே இந்த மாதிரி ஆயிடுச்சா, முறிஞ்சு போன மாதிரி.
ଏଇ ରେ ଚାମଚ ଆଇଲା।
அது இதில் தான் பன்னீர் ரெடி ஆகுறது. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
போய் ஸ்பூன் எடுத்துட்டு வா, இதுக்கு எடுத்துடு.
என்ன போக சாப்பாடு ஊட்ட போறேன். என்ன வயலுக்கு கூட்டு போறியா சொல்லு?
ସେମିତି ନୁହଁ।
என்ன வயலுக்கு கூட்டு போறியா? கூட்டு போற செய்யறேன். கூட்டு போறியா? சொல்லவே மாட்டான்.
ପୁଅ କି ଆର ଉଠିବ।
பூவாக்கு அண்ணி சோறு ஊட்டுவாங்க. என்ன வயலுக்கு கூட்டு போறியா?
ହଁ ହଁ।
ஆ சரி, ஊருக்குடி ஊருக்கு. இங்கே பாருங்க, இந்த விரல் வந்து ஒடிசாவில் இருப்பேன், இந்த விரல் வந்து தமிழ்நாடு போகிறது. இவன் எதை வந்துட்டு தொடுறானோ அதுதான்.
ମଙ୍ଗ ଆମର ପନିର ହବ।
ஏய் எட்டி தொடு தொடு, எந்த எதா தோ ஏ கரெக்டாக தொடுறா. ஏன் ஒடிசாவில் இருப்பேன், இது தமிழ்நாடு.
ଆଉ ହବନି
இவன் என்னமோ சிரிக்கிறானே.
ଆଉ ଗୋଟେ
நான் பார்த்துட்டனோ, நான் இப்படி காமிச்சதே இது சொல்றானே. சரி என்னன்னு தெரியல. ஆ சரி வா போ, நம்ம சாப்பிடலாம். இங்க வந்துட்டு நெல் போட போறாங்க. நெல் வந்து ஊற வச்சிருந்தாங்கல்ல, இங்க பாருங்க எப்படி முளை கட்டி இருக்குன்னு. இது ஒரு நாலு நாள் ஊற வச்சாங்க, நல்லா சூடாயிட்டு. இந்த நெல்லை தான் நான் வயல்ல வயல்ல போட போறாங்க. அப்புறம் இன்னொரு இன்னொரு அண்டாவில் இருந்துச்சு. அவ்வளோதானா? அவ்வளோதானா? ம், கொஞ்சமா ஊறுது. பூவா விட்டுட்டு மட்டும் வரேன் பாரு. வா பூவா, நல்லா புளிஞ்சடி.
ହୁଁ।
அப்படி புளியணுமா? அப்படி புளியக்கூடாதா? அது அதுவும் அடியணுமா?
ଦେଲ ଗୋଟେ ବାନ୍ଧିବା ଗୋଟେ। ହୁଁ।
ஐயோ, போக்க சாப்பாடு வேற ஊட்டணும். வீடியோடா எனக்காக. ஆ
ତଳକୁ ତଳକୁ
இந்த கயிறு போட்டு கட்டி. ம் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டதுனால எனக்கு டயர்டாக இருக்குது. சாப்பிட்டது எனர்ஜி, அந்த சாப்பாடு நமக்கு எனர்ஜி வர்றதுக்கு எப்படியுமே ஒன் ஹவர் ஆகும்.
ସେତିକି ଥାଉ।
உடனே எனர்ஜி கிடைக்காது சாப்பாட்டில். உடனே எனர்ஜி கிடைக்கணும்னா குளுக்கோஸ் தான் குடிக்கணும். ஐடியா பாருங்களேன், எப்படி ஐடியான்ட்டு.
ତାପରେ ଗୋଟେ କଣ ଥୋଇବାକୁ ଦିଅ ଓଜନିରେ।
கையை வச்சு புளியாம இப்படி கட்டி அமுத்துறான் பாருங்களேன். இன்னும் மூளை தாண்டா உனக்கு. அவ்வளோதானா? எத்தனை நாளைக்கு வச்சிருந்தோம் இதை? உடனே செய்யலாமா இத?
ଆଣ ଗୋଟେ ଇଟାଟେ ଆଣ, ତାପରେ ଖଣ୍ଡିଟାରେ ଆଣ।
எங்கடா தூக்கிட்டு எங்க தூக்கிட்டு போற? எத்தனை நிமிஷம் இருக்கணும்?
தண்ணி
தண்ணி வடிகிற அளவுக்கு இருக்கணும். அப்படியே அப்படியே இருக்கட்டும். நான் பூவாக்கு அதுக்குள்ள சாப்பாடு ஊட்டிடுறேன். அப்படியே எப்படி கட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஏங்க பன்னீர் ரெடி ஆயிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து சைஸா கட் பண்ணுவாங்க. சைஸா கட் பண்ணி
ରସଗୋଲା କରିବି ବୋଲି ରଖିଛି ଧୋନି ଟିକେ ତା ପାଖେ ନହେଲେ
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு கெட்டு போகாம. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
ଭାଇ ଡାକି
இது சும்மா சாப்பிடலாமாடா? சாப்பிடலாமா? நல்லா இருக்குல்ல? இங்க வா. அண்ணி என்ன பண்றான்னு பாருங்க. அவல் வறுக்குறாங்க. ஃபுல்லா அவல் வறுத்தாச்சு. இவங்க வந்து அவல் வறுத்து, இது என்னது பொரியா? பொரியா? என்ன பொரி சூடு? என்னடா இது? ஏய் இது என்னடா அரிசாடா?
ହିଟର ହିଟର ସୁଇଚ ବନ୍ଦ କରିଦେ।
சுவிட்ச் ஆஃப்.
ହୁଁ, ନା ପକେଇଦେ।
எட்டி எட்டி
ମୁଢି ମୁଢି
அதுல வாங்க மாட்டான். அவல் வறுக்குறாங்க பாருங்க. நல்லா இருக்கு. பொறு மொறு மொறுன்னு இருக்கு. ஆ பூவா பாருங்க, பன்னீர் சாப்பிடுறோம். என்ன சாப்பிடுற? பன்னீர் நல்லா இருக்கா? அண்ணி எடுங்க அண்ணி அதை. ஆ அண்ணி பாருங்க எவ்வளவு. ஆ
ଦିଆ ଦିଆ ଭିଜି ଯିବ।
என்னடி போடா, முடியாதுடா, உனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேன்டா, உனக்கு செய்ய மாட்டேன். இதை காத்துல ஆற வைக்கலாம். நான் ஃபர்ஸ்ட்ல பூவாவுக்கு வந்துட்டு நான் ரெடி பண்ண நல்ல மாவு, அந்த மாவை கொண்டு போய் அரைக்கிறதுக்கு ஸ்வைன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? பைக்கில் போய் எல்லாத்தையும் கீழே கொட்டி கொண்டு வந்துட்டான். கொஞ்சமாக தான் மிஞ்சினது. இது வந்து ரெண்டாவது டைம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெயில் காட்டுனுச்சா, இந்த பச்சை பயிறு உளுந்தெல்லாம் நல்லா கழுவி காய வச்சுட்டேன். லைட்டாக தான் வந்து காஞ்சது. அதுக்குள்ளேயே அண்ணி வந்து போட்டு வறுத்துட்டாங்க. இந்த பருப்பை பூரா பூவா ஸ்வைனு சாப்பிட்டுட்டான். முந்திரி பருப்பு இருக்குல்ல அது, இதுதான் காயெல்லாம் நினைக்கிறேன். மொறு மொறுன்னு இல்லை, இதெல்லாம் ஆற வச்சா ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும்.
ம் மூஞ்சி எப்படிடா கழுவுறது? எட்டி அரிசிங்க வியாழக்கிழமை எதுவுமே வறக்க மாட்டாங்களா இங்க. அவ்வளோதானா? ஏய் எதுக்குடா இவ்வளோ அவ்வளோ? யாருக்கு? பூவாக்கா? எதுக்கு பூவாக்கு இவ்வளோ அவ்வளோ? நான் வந்து எல்லாம் அரை கிலோ போட்டிருந்தேன்.
அரை கிலோ போட்டா ரெண்டு கிலோ போடணும். அவளை
நான் வந்து இதுல ஒரு கிலோவும் அரிசி ஒரு கிலோ போட்டுக்கிறேன். அவளும் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ போட்டுக்கிறேன். நான் வந்துட்டு என்ன பண்ணேன் தெரியுமா? இது வந்து எப்பயுமே நான் ஒரு கால் கிலோ தான் போடுவேன். எல்லாமே கால் கிலோ போடுவேன்னா இன்னைக்கு வந்துட்டு அரை கிலோ போட்டுட்டேன். மழை காலமா இருக்கா, அடுத்து வெயில் வராதுன்ட்டு. ஆனா வந்துட்டு அவல் வந்து ரெண்டு கிலோ போடணுமா, எல்லாமே பூவாக்கு தானே அந்த அவல் ஃபுல்லா. அவல் ரெண்டு கிலோனா அதிகமாக இருக்குது. அதனால நான் வந்து ஒரு கிலோ அரிசி அரிசி தான் நான் போடுவேன். ஆனால் இங்கே அவல் தான் போடுவாங்களாம். ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அவல் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இந்த பன்னீர் வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சிருக்கு. அப்போ தான் எப்பயுமே நம்ம கடையில் வாங்கினா தண்ணியில் தானே போட்டு வைப்போம். பூ அழுகுறான். தண்ணியில் போட்டு வைப்போமா? தண்ணியில் போட்டு வச்சுட்டு இது வந்து பன்னீர் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா ரசகுல்லா செய்கிறதுக்கு தான். நான் பன்னீர் குழம்பு மாதிரி இருக்கும்னு பார்த்தேன். எனக்கு பன்னீர் குழம்பு கிரேவி நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். அதான் செய்கிறாங்கன்னு நினச்சேன். இது வந்து ரசகுல்லா செய்கிறதுக்கு தான். கொஞ்சமாக தான் இருக்குது, பால் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. டீ போட போகிறாங்க அண்ணி. நைட்டு எங்கள் வீட்டில் சப்பாத்தி வந்தா இல்லை, கொண்டக்கடலை பருப்பு, வேற என்ன பச்சை பயிறு,
ନାଇଁ ଆଇଲ ଧର ଆଇଲ ଦେଖିଆ ଭାଙ୍ଗି ଦେଖିଆ ଅଛି ନା ନାହିଁ।
சுண்டல் எல்லாம் ஒரு இது வந்து
ତୁ ପନିର ଖାଇବୁନି?
இது ஒரு குழம்பு மாதிரி செய்வாங்க. இந்தாங்க, இவன் தான் எதை பண்ண போகிறான், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
இந்த தட்டை அழைச்சிட்டு தண்ணி ஊற்று.
தட்டை அலசின தட்டு தான்டா. பாருங்க மழை பெஞ்ச இடம் எப்படி ஆயிடுச்சுன்னு. அது தெரியுது தண்ணி நிற்கிறது, எல்லாம் மழை தான்.
ପାଣିଟା ବାହାରିବନି।
இந்தா.
ମଇଦା ତ ନାହିଁ। ମଇଦା ନହେଲେ କଟିଯିବ।
ஏன்டா பன்னீர் குழம்பு செஞ்சானுடா, எனக்கு ரசகுல்லா எனக்கு பிடிக்காதுடா.
ஊர்ல செஞ்சது டேஸ்டா இருக்கும்.
இது எத்தனை வருண்டா ரசகுல்லா?
தெரியலையே.
நான் சொல்லவா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு பத்து பத்து கூட வராதுடா முழுசா. ஒடிசாவில் ஃபேமஸ் ரசகுல்லா தானே. ஒடிசா ஸ்வீட் எதுன்னு கேட்டிங்கன்னா ரசகுல்லா தான். என்ன வேணும்? ஆ இப்போ அவனும் செய்ய போறான். என்னடா வேணும்? பூவா பூவா. இது என்னன்னா சர்க்கரை தண்ணி. இந்த பன்னீர் இருக்குல்ல, அதை உரிச்சி சர்க்கரை தண்ணியில் போட்டால் ரசகுல்லா. இவனை வேற எதுக்குள்ள காலை விட்டுட்டு இருக்கிறான்.
ஏய், ஃபோன் கொண்டு வாமா.
வா, இவன் இன்னுமே பசஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். இப்போ பத்து நிமிஷம் உருட்டுறான் இதே மாதிரி.
வெந்நீர் வெண்ணெய்.
என்னையா இவன் எதையுமே சொல்ல மாட்டான், அப்படியே அம்மிக்கிட்டே செய்வாங்க. பாருங்க, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கான். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மறுபடியும் பிசைறான். மாவு கொண்டாந்து போட்டு சா என்ன மாவு போடுறானே நான் கேட்குறேன், சொல்கிறான்.
ମୁଁ ଜାଣିନାହିଁ ସେ କଣ ଦଶଣା ମସଣା କାମ କରୁଛି, ମୁଁ ଜାଣିନି।
நான் சொல்கிறேன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்டா, சொல்லுங்கடா என்னடா பண்ணுறீங்கன்ட்டு.
ବାପା ପକେଇନି କହୁଛି, ସେ ଯୋଉ ବଉଳା କାମ କହନା, ସବୁ ଓଦା ହେଇଯିବ।
எப்படி பிசைறான்னு பாருங்க.
ଏ ଆଙ୍କିନା ଘର ତ ସକାଳ ବେଳା ନହେଲେ।
என்னதுன்னா டீ குடிக்க போகிறேன். அண்ணி டீ கொடுத்தாங்க, அப்போவே கொடுத்துட்டாங்க, ஆறிடுச்சு போல. இவன் இவனை பார்த்துக்கிட்டு இருந்தாலே எனக்கு டீ குடிக்க தோணாது. எட்டி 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 உருட்ட உருட்டுவீங்களா? அப்போ சொல்லு, நான் வரேன் வீடியோ எடுக்க. இவன் எதுவுமே சொல்ல மாட்டான். இவன் சாப்பிட்டுட்டு சாப்பிடும் போது தான் சொல்லுவான். இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா? இந்த ஊரு காமிக்கிறேன். இந்த ஊரு பொரி. இதுல வந்துட்டு நிலக்கடலை போட்டிருப்பாங்க. அவல் வந்து எண்ணெயில விட்டு பொரிச்சிருவாங்க. இதுல எடுத்துறம்மா குடுமா உட்காரு. இதுல வந்துட்டு நிலக்கடலை மிக்சரு, அப்புறம் இந்த உட்காரு உட்காரு சாப்பிடு. உனக்கு தண்ணி கொடுக்கணுங்க. அப்புறம் தண்ணி சூடா இருக்கு, தண்ணி போட்டிருக்கேன், சூடா இருக்கா? ஆறுது ஆறு.
இந்த பக்கோடா இருக்குல்ல, பக்கோடா, ஓலை பக்கோடா, அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நான் வந்துட்டு சா இதான் ஸ்நா ஈவினிங் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ். இன்னைக்கு வந்து எதுவும் செய்யலை. அண்ணி வந்து எப்பயுமே ஈவினிங் ஏதாவது செஞ்சு தருவாங்க. எதுவும் செய்யலை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஏதோ ரசகுல்லா செய்யறேன்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணுறாங்க. கரண்ட் போயிடுச்சு. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அடிக்கடி கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது. ஏதோ ஃபோன் வந்துச்சு. காமி யாருன்னு காட்டுக்கு போவா. ஐயோ கட் பண்ணிட்டான்டா. போ ஃபோன் வருது கொண்டு போய் கொடுத்தா மிஸ்டு கால் ஆயிட்டு. பேபி
ହୁଁ
ହଁ।
இங்க இருங்க. தண்ணி குடிச்சு இருமணத்துல யூரின் போகுது.
ପଚିଶ ଟଙ୍କା ନେବ।
இந்த பேண்ட் இப்பதான் எடுத்து போட்டுவிட்டு கழட்டு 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 பூவா கழட்ட தெரியுதான்னு பார்க்கலாம்.
ତୁ ଖାଇବୁ କଣ?
கழட்டுமா கழட்டு
ନା।
କରି ଖାଇ ସାରେ ଗଲେ ଦବ।
கழட்டுமா.
ସେତିକ କ୍ଷୀର ରଖିଦି, ସେତିକ କ୍ଷୀର କରିଦେଇଥିଲି, ସମସ୍ତେ ଖାଇନଥାନ୍ତେ।
ତାର ପଇସା ଦେବ କୁଆଡ଼େ ଗଲା?
ତାର ତାର ସେତିକ ବି ଦେଖିବୁ ଚିଙ୍ଗୁଡ଼ି।
நான் கழட்டணும். கழட்டு நீ தானே போன.
ଆଜି ଜଳଖିଆ ରାତିରେ
சரி இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு குடி. தலைக்கு ரொம்ப ஏறிடுச்சு. பூவாவுக்கு ஏன் தெரியுமா தண்ணி தாகம்? பொரியெல்லாம் சாப்பிட்டுட்டான், அவள் சாப்பிட்டுட்டான், பொரி சாப்பிட்டுட்டான். இங்கே வாமா கழட்டி விடுறேன், இங்கே வாமா கழட்டி விடுறேன். போயிடாதம்மா, நீ பிடிக்க கூட.
ପାଣି ଦେଲି ହାତ ଧୋଇ।
ମୁଁ ସେ ଟ୍ରକ ନେଇଛି।
அது சக்கரை தண்ணி.
சார்ஜ் வேற இல்லை எனக்கு. எப்பயுமே கரண்ட் இல்லைன்னா சார்ஜ்.
ଛାଡ଼ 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 ଛାଡ଼,
இது வந்து சக்கரை தண்ணி. சக்கரை தண்ணி நல்லா கொதிக்க வச்சு
ପାଣି ପିଇବ ବୋଲି ଆଇଲାଣି ବୋତଲ ଗିଲାସ।
அவன் தண்ணி குடிச்சிட்டான், அவனுக்கு கொடுக்காதீங்க, நிறையா குடிச்சிட்டான்.
ଉମାଟା ପାଣି ପୁଅର ପୁଅ ପାଣି କାଇଁ
ம் அது என்ன உருண்டையா வேற போட்டிருக்க, இப்படி வேற போட்டிருக்க சைஸு.
ଭାଇଆ ଇଆଡ଼େ ଇଆଡ଼େ।
ସେତିକି ପଡ଼ିଥାଉ। ଯଦି ସେ ଫିଟିଗଲା ଇଏ ତରକାରୀ ହବ।
போடுடா, அவ்வளோதான் போடலாமா?
இல்லை, சப்போஸ் அது நல்லா வந்துருச்சுன்னா இதை போடுவோம்.
ஆ
ପାଣି ପିଆବ।
ମା ପାଣି ଗିଲାସ ଆଣିବାକୁ ଦେଇଦେଲି।
தண்ணி பத்தலையா?
ம் ପାଣି ପାଣି ଦିଅ, ହଉନାହିଁ ପରା।
தண்ணி பத்தலை, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நுரைச்சி வருது பாரு சீனி நல்லா.
ம் ம் ଚାଲ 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 ଚାଲ, ସିଆଡ଼େ ଚାଲ, ସିଆଡ଼େ ଚାଲ।
அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுனால இது பிரியாமல் வருது. அதனால தான், இல்லைன்னா வந்துங்களேன் அது வந்துட்டு பிரிஞ்சு வந்துருக்கும் நேரம். ம் ம் ப்ரெஷரா வரேன்.
ପ୍ରେସର।
இங்கே பாருங்கோ, செஞ்சுட்டாங்கோ. என்னடா இதுக்கு பேர் என்னடா? பேரை சொல்லுங்க.
ରସଗୋଲା।
ரசகுல்லா வாங்க பாருங்க. ரசகுல்லா இப்படி ரவுண்டு ஷேப்பில் பண்ண வாங்கிருங்க. குச்சி குச்சியாக பண்ணியிருக்கேன். அப்பயுமே பிரிஞ்சு வருதுடா, பிரிஞ்சு வருது பாரு.
கிண்டாதே தோனி, தண்ணி கம்மி பண்ணிட்டா, அதனால அப்படி ஆகுது.
ஆ உடையுது.
தோனி தண்ணி கம்மி பண்ணிட்டா.
ம் ரொம்ப சீனி நிறைய போட்டிருக்கு.
அது வேற கிண்டி விட்டா அவனுக்கு. அது கிண்டவே கூடாது.
ம் சரி ஓகே. ரசகுல்லா ரெடி ஆயிட்டு.
ம்
நல்லா இருக்கா சாப்பிட்டு பார்த்தியே?
ம் சாப்பிட்டாரு. ம்.
எனக்கு பிடிக்கல, ரொம்ப ஓவர் இனிப்பாக இருக்குது. உனக்கு நல்லா இருக்கா? இது பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ஏன் இது பிடிக்காதுன்னா, மேக்ஸிமம் இதை நான் கடையில் சாப்பிட மாட்டேன். ஒடிசாவில் இது ஃபேமஸ் ஆன இந்த ரசகுல்லா. ஸ்வீட் ஏதாவது வாங்குறேன்னா இதுதான் வாங்குவாங்க. அதை நான் வந்து நான் கண் கூட நான் பார்த்தாலே பார்த்து செஞ்சாலே சாப்பிட மாட்டேன். நான் பார்க்கவே இல்லை அதெல்லாம் செய்கிறதெல்லாம். அதனால் நான் ஒடிசாவில் இருக்கிறது மேக்ஸிமம் எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட மாட்டேன்.
ம்.
அந்த பால் முறிஞ்சு வர்றது தானே, அந்த பன்னீர் வந்து அந்த பன்னீர் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா பிடிக்கும். காரமாக இருக்கும்ல, அந்த மாதிரி சாப்பிட்டுங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. வீடியோ அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.